ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு குறைந்த பட்ஜெட்டில் ஒரு நிறைவான ஒரு வீடை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அடுத்து ஆளூர். அதாவது பார்த்தீங்கன்னா ஆளூர் அப்படிங்கிற ஏரியா வந்து ரொம்ப ஃபேமஸான ஏரியா, எல்லாத்துக்கும் தெரியும். ஆளூர் ஷானவாஸ் அப்படி நிறைய ஒரு பிரபலங்கள் நிறைந்த ஒரு ஏரியா தான் ஆளூர். இந்த ஆளூரில் தான் நம்ம ஒரு சூப்பரான ஒரு வீடு குறைந்த விலையில், குறைந்த மிக மிக குறைந்த பட்ஜெட்டில் இரண்டு மாடி வீடு, நான்கு பெட்ரூம்கள் கொண்ட வீடுகள் வீடு இன்றைக்கி நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கு நடுவில் அமைஞ்சிருக்கு. அதாவது ஆளூர் அப்படிங்கிற நம்ம ஒரு ஃபேமஸான ஒரு ஊருக்கு நடுவில், அதாவது நடுவில்னா ஒரு கார், அதாவது சின்ன கார் போகிற தெருவில் தான் அமைஞ்சிருக்கு. நமக்கு ஒரு எப்படி சொல்கிறதுக்கு ஒரு ஆல்டோ காரு, ஒரு சாண்ட்ரோ காரு, ஒரு எப்படி சொல்கிறது சின்ன சின்ன சைஸ் கார்கள் எல்லாமே நமக்கு ஈஸியாக நமக்கு போகிற மாதிரி உள்ள ஒரு மூணரை சென்டில் தான் ஒரு வீடு அன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஒரு பக்கத்தில், அதாவது வீட்டிலேருந்து ஒரு ஐம்பது அடி தூரத்தில் தான் ஒரு சர்ச் இருக்குது. இந்த ஆளூர் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஆளூரோட ஒரு முக்கிய ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பள்ளி, கிறிஸ்டின்ஸ் தேவாலயம், ஹிந்து டெம்பிள் அப்படி எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில், அதாவது ஒரே ஊரில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஒற்றுமையான ஒரு ஊர். அதனால் இந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு வீடு வாங்கணும் அப்படிங்கிறது வந்து நிறைய பேரோட ஒரு கனவாக இருக்கும். ஆளூர் ஏரியாவில் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க வீடு இருக்குதா அப்படின்ட்டு. மெயின் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா இது பார்க்குறது ஒரு மீன் கடை, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மீன் சந்தை, அந்த பாக்ஸில் அடுக்கி வச்சுருக்காங்க. இது எல்லாமே நூறு அடி தூரத்தில் இருக்குது. நம்ம வீட்டிலேருந்து நூறு அடி தூரத்தில் இருந்து வீட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு டாரஸ் போகிற அளவில் பெரிய பாதைகள்லாம் இருக்குது. மூணு பக்கம் நாலு பக்கம் பாதை, அப்படி எங்கே போனாலும் உங்களுக்கு பாதை வசதி அருமையாக இருக்குது. வீடு வந்து தரமட்டத்துலேருந்து ஆறு அடி உயரத்தில் கட்டியிருக்காங்க. விலை உயர்ந்த மார்பிள், விலை உயர்ந்த மார்பிளால் கட்டியிருக்காங்க. வீட்டுக்கான மரங்கள் பார்த்தீங்கன்னா மர வேலைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தேக்கில் பண்ணியிருக்காங்க, தேக்கில் பண்ணியிருக்காங்க, பக்காவாக பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த வீடியோவிலே தெரியுது. சுற்றிலும் சுற்றிலும் இந்த வீட்டோட சுற்றிலும் பார்த்தீங்கன்னா குடியிருப்புகள் நிறைந்த பகுதி, எல்லாமே பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது. இந்த வீட்டோட முக்கியம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பெயிண்டிங்கே பண்ண வேண்டாம். ஏன்னாக்கி வீட்டுக்குள்ள ரூம்ஸு, வெளியில் உள்ள நம்ம ஹாலு, சிட்டோட்டி எல்லா இடத்துலையுமே மார்பிள்லேருந்து கிரானைட்லேருந்து டைல்ஸ் வர இவங்க எல்லாமே பதிச்சு விட்டுருக்காங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஒரு சும்மா ஒரு க்ளீனிங் மட்டும் பண்ணாலே போதும். பெயிண்டிங் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்க பண்ணணும், பத்து வருஷத்துக்கு ஒருக்க பண்ணணும் அப்படிங்கிற தேவையே கிடையாது. விலை உயர்ந்த கிரானைட்டுங்க, விலை உயர்ந்த மார்பிள், அதாவது த ஃப்ளோரிங் ஒர்க் பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த மார்பிள். நாலு பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூமாக இவங்க பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதாவது கீழே பார்த்தீங்கன்னா ஒன்று அட்டாச்சும் இன்னொன்று பார்த்தீங்கன்னா காமனாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தான் கீழே எந்த பொசிஷனில் இருக்குதோ அதே மாதிரி தான் மேலேயும் நமக்கு ரெண்டு பெட்ரூமு ஹாலு கிச்சனும் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த வீட்டுக்கு வெளியில் ஸ்டேர் கேஸ் கொடுக்கு கொடுத்துருக்கிறதுனால இந்த வீட்டு வீடு வாங்கும் பட்சத்தில் நம்ம ஓனர்ஸ், அதாவது நம்ம வாங்குற ஓனர் வந்து கீழே உட்காந்துக்கலாம், கீழே நம்ம இருந்துக்கலாம், கீழே நம்ம தங்கிக்கிட்டு மேலே உள்ள வீடை வந்து நம்ம வந்து வாடகைக்கு விடலாம். அப்படி ஒரு சூப்பர் தனித்துவமான ஒரு அழகான ஒரு வீடு, பக்காவான ஒரு வீடு, நிஸ்சார விலையில் உங்களுக்கு வந்திருக்கு. நம்ம விலையை பார்க்கலாம். வீடை நம்ம அந்த வீடியோவில் பார்க்குறோம், பார்க்குறீங்க எல்லாமே, அதாவது எல்லா சுவர்களையுமே பக்காவாக இவங்க வந்து டைல்ஸ் எல்லாம் ஒட்டி பக்காவாக வேலையை பார்த்துருக்காங்க.
எல்லாமே வாஸ்து முறைப்படி, அதாவது இந்த இந்த திசையில் வந்து இந்தந்த வாஸ்து முறைப்படி நம்ம பில்டிங் கட்டணும் அப்படிங்கிறத இவங்க வந்து கட்டியிருக்காங்க. பார்க்குறோம் கிச்சன் கிச்சன் வந்து அக்னி மூலையில் அழகாக கட்டியிருக்காங்க. நமக்கு வந்து கன்னி மூலையில் பெட்ரூம் வச்சுருக்காங்க. ஈசான மூலையில் தான் டேங்கெல்லாம் போட்டிருக்காங்க. வாயு மூலையில் அதுக்குள்ளே டேங்கு இது எல்லாமே வச்சுருக்காங்க. அதாவது செப்டி டேங்கு, நம்ம ட்ரெயின், நம்ம பாத்ரூமுக்குள்ள டேங்கு எல்லாமே போட்டிருக்காங்க. நம்ம வந்து வீட்டுக்கு முன்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கார் விடுற வசதி இல்லைனாலும் நமக்கு வந்து இந்த ஏரியாவில் கார் பார்க்கிங் பண்ணுறதுக்கு மாதம் நிசார வாடகையில் இங்கே கார் பார்க்கிங் ஏரியாலாம் வச்சுருக்காங்க. பார்க்குற இந்த ஏரியா, அதாவது ஒரு திங்கி நிறைஞ்ச ஏரியா. அதாவது நம்ம டவுனுக்குள்ளே நாகர்கோவில் சிட்டிக்குள்ளே எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த ஆளூர் சிட் இந்த டவுன், இந்த ஆளூர் ஊருக்குள்ளால எல்லா மதத்து ம மக்களும் இருக்கிறாங்க. அதாவது முஸ்லீம்ஸில் இருந்து கிறிஸ்டின்ஸில் இருந்து ஹிந்துஸ் எல்லாருமே அண்ணன் தம்பியாக பழகுற மாதிரி உள்ள ஒரு சூப்பர் ஒரு ஏரியாவில் தான் இந்த வீடை நம்ம இன்னைக்கு ப்ரொமோட் பண்ணுறோம். பார்க்குறோம் வீடு ரூம் ரூம் எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே பெரிய பெரிய ரூம்கள் தான். அதாவது சின்ன சின்ன ரூம்களாக இல்லாமல் பெரிய பெரிய ரூம்களாக தான் அமைச்சிருக்காங்க. இந்த ரூமில் நம்ம உள்ள என்ட்ரன்ஸ் வர இடத்துல தான் பார்த்தீங்கன்னா கிச்சன் இருக்குது. ஏன்னா வந்து அந்த கன்னி அந்த அக்னி மூலையில் தான் கரெக்டாக வைப்பாங்க. அது வந்து வெளியில் நம்ம வாடகைக்கு மேலே வாடகைக்கு விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். கீழே நம்ம இருந்துக்கலாம். இந்த நிலையை பாருங்கள், அதாவது அந்த ஜன்னல் நிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன் யூஸ், அதாவது அவங்க சொந்தமாக கட்டி அவங்க வந்து குடியிருந்த வீடு. இந்த வீடை வந்து விற்கணும் அப்படின்னு அவங்க கெட்டலை. வீடு வந்து நமக்கு வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு வருஷம் பழக்கமான வீடு தான். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பக்காவாக எல்லாமே பெயிண்டிங் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஏதோ பண்ணணும் அப்படின்னு பண்ணலை, நீட்டாக பண்ணியிருக்காங்க. கபோர்டு ஒர்க்கெல்லாம் இருக்குது ஆல்ரெடி. நமக்கு அந்த டிசைன் மாற்றணும் அப்படின்னாலும் மாற்றிக்கலாம். ஜன்னல் நிலைகளெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் அந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாங்கும் பட்சத்தில் ரொம்பனா ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா வந்து இந்த வீடு வந்து இந்த ரேட்டில் நீங்கள் எங்குமே வாங்க முடியாது. ஆளூரில் இந்த ரேட்டில், அதாவது இவங்க கேட்குறது இந்த ஒரு வீட்டுக்கு அவங்க கேட்குற பட்ஜெட் பார்த்திங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம் தான் கேட்குறாங்க. ஐம்பத்தி ரெண்டு லட்சத்துலேயும் நம்ம நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாங்க. இப்படி ஒரு வாய்ப்பான வீடு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இந்த வீடை கொண்டு காமிக்கிறேன். ஆளூருக்கு மெயினான இடத்துல தான் இருக்குது. எங்கேயுமே தூரத்தில் அங்கே எங்கேன்னு கிடையாது. பார்க்குறோம் நம்ம மேலே டேங்கில் இருந்து எல்லாமே பைப்பு சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. ஒயிட், அதாவது இப்போ வந்து லீக் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி மேலே ஒயிட்டில் ஒரு சிமெண்ட் இது பண்ணுவாங்க, அதெல்லாமே மிக்ஸ் பண்ணி செய்திருக்காங்க. நம்ம இந்த பார்க்குற சீனரி, அதாவது நம்ம ஆளூர்லேருந்து அந்த மேலே டாப்பில் அந்த வீட்டுக்கு மேலேருந்து பார்க்கும்போது அப்படி ஒரு இயற்கையான இடம். அதாவது மழை பொழிவுகள் அதிகமான ஏரியா. இந்த வீட்டோட விலை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஐம்பத்தி ரெண்டு லட்சம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிறிஸ்டின்ஸ் சர்ச், நம்ம ஏற்கனவே பார்த்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்த்த சர்ச்சு தான். பக்கத்தில் முஸ்லீம் பள்ளி இருக்குது, டெம்பிள் இருக்குது, இப்படி எல்லாமே கொண்ட அந்த வீடு உங்களுக்கு வேணும்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். Thank you friends.